எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ்னு பார்த்தீங்கன்னா Balwan 500ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்கின டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம அந்த டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க முடியும் நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த Balwan 500 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2008 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டியரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டியரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இருக்குங்க. ஹுக் பெட் அவைலபிள் இருக்குது. பம்பர் அவைலபிள் இருக்குங்க. வண்டி பம்பர் அவைலபிள் இல்லை. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 30 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு 20லேருந்து 30 பைசா கண்டிஷன் இருக்கும். பேக் டயரு 16 சைஸு டயருங்க. உங்களுக்கு இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா உங்களுக்கு தெளிவான இன்ஜினுங்க. நல்ல மைலேஜில் உங்களுக்கு 50 ஹெச்பியில் உங்களுக்கு கம்மியான பட்ஜெட்டில் உங்களுக்கு ஆயில் பிரேக் வண்டி வேணும் அப்படின்ட்டு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபிளான டிராக்டருங்க. நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனாக இருக்குது. 50 ஹெச்பியில் உங்களுக்கு டபுள் கிளச்சிங்க. பேலர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு இது உங்களுக்கு நல்லா ஒரு சூட்டபிளாக இருக்குங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 ஹெச்பி கண்ட இன்ஜினு. கீர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்க்ரோமிஸ் கீர் பாக்ஸுங்க. ரீவேலேஷன் வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாங்க. டாப்பு அவைலபிள் இருக்குது. பேலர் ஓட்டுறவங்க, ரொட்டேட்டர் ஓட்டுறவங்க எல்லாத்துக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்குங்க. மேல் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் இதேமாதிரி மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த 2009 Balwan 500 50 HP டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியான விலை தாங்க கோட் பண்ணியிருக்காரு. 1,50,000 தாங்க 50 HP. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க. அந்த மாதிரி கனெக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் புக்கை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.